இப்படி எங்கேயாச்சும் நடக்குமான்னு தெரியல. நேற்று எங்களோட லைஃப்பில் ரொம்பவே முக்கியமான நாள். ஆனால் அதை நாங்கள் ரெண்டு பேருமே வந்து மறந்துட்டோம். ஈவினிங் போல் தான் ஞாபகம் வந்துச்சு. சரி, இதை ஏதாச்சும் ஒரு சின்னதாக செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, செலிப்ரேஷன்னா நம்மளுக்கு என்ன, ஒரு வேளையாவது கிச்சனில் சமைக்கலைன்னா அதுவே பெரிய சந்தோஷம் தான் நம்மளுக்கு. சரி, நைட் வந்து டின்னருக்கு எங்கேயாவது போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். பிரியாணி ஷாப் தான் போயிருந்தோம். பிரியாணி சொல்லிக்கிற அளவுக்கு எனக்கு தெரிஞ்சு இல்லை. பாண்டிச்சேரியில் நல்லாயிருக்கும், ஆனால் இங்கே வந்து கொஞ்சம் சுமாராக தான் இருந்தது. என்னமோ ஸ்டாக்கை சூடு பண்ணி கொடுத்த மாதிரி இருந்தது. மறந்ததுக்கு ஏற்ற மாதிரி இதுவும் ஃபெயிலியர். அதுக்கு வீட்லேயே தோசை ஊற்றி சாப்பிட்ருக்கலாம் அப்படின்ற மாதிரி எங்களுக்கு தோணுச்சு. என்ன தான் டாம் அண்ட் ஜெரி மாதிரி சண்டை போட்டுட்டு இருந்தாலும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ன்ற உறவு வந்து ரொம்பவே சூப்பரான உறவு தான். யார் என்னன்னே தெரியாத, முகம் தெரியாத ஒருத்தரை நம்ம லைஃப்பில் பாதியில் கொண்டு வந்து அவங்கள அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நம்ம லைஃப்பில் மீதி பாதியை வந்து ட்ராவல் பண்ணுறதுன்றது ஒரு சேலஞ்சிங்கான விஷயந்தான். அந்த மாதிரி தான் நேற்று எங்களோட கல்யாண நாள். அதையே நாங்கள் மறந்துட்டோம்னு சொல்லி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கமெண்ட் பண்ணி சிரிச்சிட்டு இருந்தோம்.